அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி Rabiya Cookingல வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டிலேட்டு ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக சாக்லேட் தாங்க செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து இந்த மாதிரி ஒரு கிண் சின்ன கிண்ணத்தில் வந்து கீழே தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி வச்சுட்டு ஒரு நாற்பது கிராம் இல்லை முப்பது கிராம் பட்டர் வந்து பட்டர் வந்து ஒரு இன்னொரு பாத்திரத்தில் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு அது மேலே வச்சுட்டு இந்த மாதிரி மெல்ட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி மெல்ட் பண்ணிவிட்டு இதில் வந்து ஒரு சர்க்கரை, கோகோ பவுட்ரு கோகோ பவுட்ரு எவ்வளோ போடணும்னா ஒரு மூணு ஸ்பூன் கோகோ பவுட்ரு வந்து சேர்த்துருக்கேன். இந்த கோகோ பவுட்ரு போட்டு ரெண்டையும் சேர்த்து நல்லா மெல்ட் பண்ணிக்கணும். இதில் வந்து நான் ஒரு ஐம்பது டு எண்பது கிராம் வரை சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த ஐம்பது, நான் வந்து ஒரு ஐம்பது கிராம் தான் சர்க்கரை சேர்க்குறேன். நீங்கள் கொஞ்சம் இனிப்பு அதிகம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டுனா அதாவது ஐம்பது டு எண்பது கிராம் வரையும் சேர்த்துக்கலாம்னா நீங்கள் எண்பது கிராம் கூட சேர்த்துக்கலாம், இல்லை கம்மியாக சேர்க்கணும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ஐம்பது கிராம் தான் சேர்த்துக்கிறேன். சுகரை வந்து சர்க்கரையை வந்து நல்லா பொடி பண்ணிவிட்டு நான் வந்து சேர்த்துக்கிறேன் இதில். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மெல்ட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி மெல்ட் பண்ணிக்கிட்டேன் நான் வந்து, அதாவது கொஞ்சம் வந்து கெட்டியாக நல்லா கெட்டியாக ஆயிடுச்சு. இதில் வந்து நான் என்ன பண்ணுறேன், முந் முந்திரி இல்லை பாதாம் எதுனாலும் கொஞ்சமாக சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அடுத்து வந்து அதோடைய பவுட்ரு, இது வந்து டேஸ்ட்டுக்காண்டி நல்லா பசங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி இருந்தால் அந்த முந்திரி பாதாம் ஒரு பவுட்ரு வந்து ஒரு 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 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ரெ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு சாக்லேட் மோல்டு வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மோல்டு உங்களுக்கு எந்த ஷேப்பு வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து ஹார்ட் ஷேப்பில் தான் வந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சே இந்த மாதிரி மோல்டு இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இது மாதிரின்னு எடுத்துக்கலாம். இல்லைன்னா சா பெருசாக சாக்லேட் பார் மாதிரி மோல்டு இருந்தாலும் அதுலேயும் எடுத்து அதுவும் எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி ஹார்ட் ஷேப்பில் தான் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சாக்லேட்டை சேர்த்து இந்த மாதிரி வச்சுக்கணும்.
பாருங்கள், ஃபுல்லாக இந்த மாதிரி சாக்லேட் இதில் வந்து வச்சுட்டு இதை வந்து ஃப்ரீசரில் வந்து ஒரு ஒன் ஹவர் இல்லை ஒன் அண்ட் ஆஃப் ஹவருக்கு வந்து வச்சிடணும். இதை வந்து பாருங்கள், வச்சுட்டு எடுத்துட்டேன். ஃப்ரீசரில் வச்சு எடுத்ததுக்கப்புறம் இது சாக்லேட் எப்படி வருது பாருங்கள். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கும். இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், பிள்ளைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு கொடுங்க. சாக்லேட் வந்து ரெடி ஆயிடுச்சு. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.